மீனராசிக்காரர்கள், மீனராசியை பொறுத்தவரை இந்த ஆண்டு கவனமாக இருந்து இறை வழிபாட்டின் மூலியமாக சாதித்து காட்டும் ஒரு அற்புதமான ஆண்டு. ஏன்னா ஏழரை சனியில் இருக்கீங்க. சனி போல் கொடுப்பான் இல்லை, சனி போல் கெடுப்பான் இல்லை. பல பேருக்கு தொழில் மாற்றத்தை, இடமாற்றத்தை, வருமான குறைபாட்டை கொடுத்திருந்தாலும் ஜென்மத்தில் இருக்க ராகு பகவான் 12ஆம் இடத்தில் மறைந்து இந்த ஆண்டுல மே மாதம் 12ஆம் தேதி பெறக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியில் 12ஆம் இடத்தில் மறைந்து லாபத்தை கொடுக்கிறார். First point. Second point, 6ஆம் இடத்தில் கேது மறைந்து லாபத்தை கொடுக்கிறார். நிழல் கிரகங்கள் மறைவு ஸ்தானத்தில் போவது லாபம். அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, குரு பகவான் 3ஆம் இடத்திலிருந்து முயற்சி, பயிற்சி, வளர்ச்சி இதை தடை பண்றாரு. அந்த தடை நீங்கி 4ஆம் இடத்துக்கு குரு பகவான் போவது அலைச்சல்களை கொடுத்தாலும் லாபம். அதே சமயத்தில் ஜென்ம சனியாக மார்ச் மாதம் 29ஆம் தேதி பெயரக்கூடிய சனீஸ்வர பகவான் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து டிசம்பர் மாதத்தில் ஜென்ம சனியாக வாக்கிய பஞ்சாங்கப்படி திருநள்ளாறு சனி பெயர்ச்சியாக வந்து அமர்வார். அப்போ கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனாலும் ராகு பகவான் காப்பாற்றுவார், குரு பகவான் அலைச்சல்களை கொடுத்து காப்பாற்றுவார். இதில் மற்ற கிரகங்கள், மாத கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான் இவர்கள் எல்லாம் கை கொடுப்பார்கள். அவர்களோடு தினம் தினம் பெறக்கூடிய 2.5 நாளுக்கு ஒரு முறை பெறக்கூடிய சந்திர பகவானும் கை கொடுப்பார்கள். இப்படியாக ஜென்ம சனி காலத்தில் மற்ற ராசிகள் பட்ட கஷ்டம் மீன ராசிக்கு இல்லை. அதை நீங்க தெளிவாக புரிந்து கொள்ளணும். விரயத்தை கொடுப்பார், செலவினங்களை கொடுப்பார், உழைப்புக்கேற்ற வருமானத்தை கொடுக்காமல் இருப்பார். நினைத்த படிப்பை படிக்க முடியாமல், நினைத்த மார்க்கை வாங்க முடியாமல், நினைத்த விஷயம் நடக்க முடியாமல் செய்து விட்டாலும் மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கஷ்டப்படுத்த மாட்டார். நீங்க மீனமாக இருந்தால் ஒன்னே ஒன்று தான், ஒரே ஒரு ஃபார்முலா. மீனம் அப்படின்னா ஒரு முறையேனும் சீர்காழி போயிடுங்க. சீர்காழியில் சட்டநாதரை போய் பார்த்து ஒரு சனிக்கிழமையில அர்ச்சனை பண்ணிட்டு வந்துருங்க.
சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில் 6 to 7:30 குளிகை நேரத்தில், இல்லைன்னா 9 to 10:30 ராகுகால நேரத்தில் கால பைரவருக்கும் உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. ஏழரை சனியில் என்ன பண்ணிடுவார்? ஜென்ம சனியாக இருந்தால் ஒன்றும் பண்ண மாட்டார். அதே மாதிரி ரொம்ப முக்கியம், சனி பாதிப்பில் இருக்கும்போது கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகள் என்னன்னா, ஃபஸ்ட்டு பொய் சொல்லக்கூடாது. சனிக்கு பிடிக்காத ஒரு விஷயம் அதுதான். ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறீங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் லேட் ஆகிடுச்சுன்னா, ஆமாங்க என் பொண்டாட்டி சண்டை போட்டால் லேட்டாக போச்சு, நான் ஒரு ஃபோன் கால் வந்து நின்று பேசிகிட்டு இருந்தேன் லேட்டாக போச்சுன்னு சொல்லிட்டீங்கன்னா இறக்கப்பட்டு அந்த பிரச்சனையானது தீர்ந்து விடும். அதை விட்டுட்டு மாற்றி சொன்னீங்கன்னா மாட்டிப்பீங்க. அதை மட்டும் சொல்லிவிடக்கூடாது. கடங்காரனே இருந்தாலும் எப்போ கடன் கொடுக்குன்னு தான் நான் நினைக்கிறேன், காசு வரல என்ன என்ன பண்ண சொல்கிற, வரும்போது கண்டிப்பாக தருவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா பிரச்சனை இல்லை. நான் நாளைக்கு தந்துடுறேன், இன்னும் 2 நாள் கழிச்சு தந்துடுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா மாட்டிப்பீங்க. அப்போ உண்மையை பேசுவது என்பது சனீஸ்வர பகவானுக்கு பிடித்த நிகழ்வு. அப்போ உண்மையை பேசுனீங்கன்னா பல பாதிப்பு குறைச்சிருவாரு. ஜென்ம சனி வேற உட்கார்றாரு. ஜென்ம சனி உட்காரும் போது மிக நிதானமாக கடைபிடிக்க வேண்டும், இல்லைன்னா சிக்கலாயிடும். ஒன்று. ரெண்டாவது, காக்கைக்கு அன்னம் இடுவது, ஊனமுற்றோருக்கு உதவுவது, அதே போல நேரம் தவறாமல் பணிக்கு செல்வது. வேலைக்கு போனால் டைமுக்கு போகணும், சிக்கல் வந்துடும். வாகனத்தை சரியாக பராமரிப்பது. வாகனம் பழுதா போச்சுப்பா அப்படின்னு சொல்லாமல் கரெக்டாக ஆயில் மாத்திரமா, கரெக்டாக ஏர் செக் பண்ணோமா, காற்று பிடிச்சி வச்சுக்கிட்டோமா, கரெக்டாக வந்து பெட்ரோல் போட்டோமா, கரெக்டாக வண்டியை தொடச்சி வச்சோமா. உழைப்பை போடு, அதிக உழைப்பு, கவனம். ஏழரை சனியில் ஒன்றுமே பண்ணாது. சனீஸ்வர பகவானுக்கு மிக பிடித்தது உழைப்பு, பிடிக்கவே பிடிக்காதது மன்னிப்பும் சோம்பேறித்தனமும். மன்னிக்கவே மாட்டார். விஜயகாந்த் சார் ஒரு படத்தில் சொல்லுவார், எனக்கு தமிழில் மிக மிக பிடிக்காத ஒரு வார்த்தை மன்னிப்புன்னு சொல்லுவார். அது யாருக்குன்னா சனீஸ்வர பகவான் தான் பிடிக்காது. சனீஸ்வர பகவானுக்கு மன்னிக்க தெரியாது. மன்னிப்புன்ற வார்த்தையை எதிரியாக பார்க்கக்கூடியவர் சனீஸ்வர பகவான். சோம்பேறித்தனத்தை எதிரியாக பார்க்கக்கூடியவர் சனீஸ்வர பகவான். இப்போ சோம்பேறித்தனமும் மன்னிப்பும் இல்லை என்றால் அதிகமான உழைப்பு, துரு துரு என்று இருப்பது சனீஸ்வர பகவான் ரொம்ப பிடிச்சி ஜென்ம சனியாக இருந்தாலும் கொடுத்துருவார்ப்பா. இன்னொன்று, சனி கொடுப்பார் எவர் தடுப்பார், சனிபால் கொடுப்பான் இல்லை சனிபால் கெடுப்பான் இல்லை என்று சொல்வதற்கிணங்க இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு நான் பார்த்தேன்.
கணபதி ஹோமம் பண்ணலை, எந்த ஐயர் வச்சும் பூஜை பண்ணலை, நல்ல நாள் பார்க்கல. ஆனால் டாஸ்மார்க்கில் மட்டும் ஏன்டா இவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்னு போடுறான். ஆனால் அதுக்கு என்ன விளக்கம்னா, டாஸ்மார்க் சரக்கு என்பது சனீஸ்வர பகவானுடைய தொழில். மற்ற கிரகங்கள் ஒரு புதன் இருந்து ஒரு உணவு தொழிலை கொடுத்தால் சனீஸ்வர பகவான் கெடுப்பார். ஒரு சுக்கிரன் இருந்து வாகன தொழிலையோ கலைத்துறை சார்ந்த தொழிலையோ கொடுத்தால் சனீஸ்வர பகவான் கெடுப்பார். ஒரு செவ்வாய் இருந்து காவல்துறை அதிகாரியாகவோ அதிகார பதவியோ கொடுத்தால் அதை சனீஸ்வர பகவான் கெடுப்பார். இப்படியாக மற்ற கிரகங்கள் கொடுப்பதை சனீஸ்வர பகவான் கெடுப்பார். ஆனா குடிப்பழக்கத்தின் தொழில்காரகன் யார் அப்படின்னா அது சனீஸ்வர பகவானோட தொழில். அதனால தான் திருநள்ளாறு பாண்டிச்சேரி ஸ்டேட்டில் வர்றதால சரக்குக்கு ஃபேமஸாக இருக்குது திருநள்ளாறு, இது பாண்டிச்சேரி ஸ்டேட். அதே போல் அப்போ சனீஸ்வர பகவான் தொழிலை யார் கெடுப்பா? சனி கொடுப்பார், எவர் தடுப்பார். அதே போல் சனி கொடுக்க ஆரம்பிச்சார்னா யாராலையும் தடுக்க முடியாது. சனி கெடுக்கிறத யாராலையும் நிறுத்த முடியாது. ஆனால் ஒன்று பண்ணலாம், இறை வழிபாட்டின் மூலியமாக அவரை அந்த பாதிப்பை குறைக்க வைக்க முடியும். பிரதோஷ வழிபாடு, காக்கைக்கு அன்னம் இடுவது, உண்மையாக நடந்து கொள்வது, கடுமையாக உழைப்பது. ஒரு ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் அதை நம்ம கையில் துவைச்சு போட்டுக்கணும். டீசென்ட். ஐயோ நான் துவைக்க மாட்டேன், நான் உழைக்க மாட்டேன், நான் ஓட மாட்டேன் அப்படின்னா அதற்குரிய பாதிப்பும் சனீஸ்வர பகவான் கொடுத்து விடுவார். இப்போ கடுமையான உழைப்பின் மூலியமாகவும் அர்ப்பணிப்பின் மூலியமாகவும் இந்த ஜென்ம சனி காலம் தொடங்கக்கூடிய இந்த ஆண்டில், ஜென்ம சனி காலம் முழுசாக வந்துடல, பயப்படாதீங்க. திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் மாதம் 29ஆம் தான் வராரு. வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த ஆண்டோட இறுதியில் டிசம்பரில் தான் வருவார். அதனால் பயம் வேண்டாம். ஆனால் இப்போ நீங்கள் திட்டமிட்டுக்கணும். சனி பாதிப்பிலிருந்து உங்களை தற்காத்துக் கொள்வதற்காக, அலைச்சலிருந்து உங்களை தற்காத்துக் கொள்வதற்காக அதிகமான உழைப்பை போட்டு உண்மையாக நடந்து கொள்ளும்போது இந்த ஆண்டு மிக மிக அற்புதமான ஆண்டு. இந்த ஆண்டில் நீங்கள் மீனராசிக்காரர்களாக இருந்தால் ஒரு முறையேனும் காசிக்கு முடிஞ்சால் போயிட்டு வாங்க, இல்லைன்னா திருநள்ளாறு போயிட்டு வரலாம், இல்லைன்னா சீர்காழி சட்டநாதரை பார்த்து விட்டால், காலபைரவர் வழிபாட்டை செய்தால் இந்த ஆண்டு அற்புதமான ஆண்டாக இருக்கும். மீனராசிக்காரர்கள் அனைவரும் ஜென்ம சனி காலத்தில் மிக கவனமாக இருந்து, குருபலம் இல்லை, ராகு கேது பலம் மட்டும்தான் இருக்குது, மற்ற மாத கிரகங்கள் பலம் இருக்குது.
ஜென்மசனி முழுமையாக தொடங்கவில்லை என்றாலும் ஜென்மசனியோட தாக்கம் இருக்கும். இப்போ இருந்தே தொடங்கிடுவார், மார்ச்லேருந்தே. இதை சரியாக புரிந்து கொண்டு கடுமையாக உழைத்து சரியாக திட்டமிட்டும் போது இந்த ஆண்டு மிக மிக அற்புதமான ஆண்டாக உங்களுக்கு அமைய வாழ்த்துக்கள். இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு 12 ராசிக்காரர்களுக்கு எப்படி பயன்படுகிறது, எந்த மாதிரி பலன்களை வாரி வழங்குகிறது என்று பார்த்தோம். இவையெல்லாம் கோச்சார பலன்கள் தான். இதில் ஒருத்தருடைய பலன்கள் எப்படின்னா, ஜனஜாதகம் என்பது 50%, தசாபுத்தி என்பது ஒரு 25%, 75% ஆயிடுச்சா? அதுக்கடுத்து கோச்சார பலன்கள் என்பது ஒரு 25%. அப்போ ஏழரை சனியே இருக்குப்பா. ஆனால் தசாபுத்தி நல்லா இருந்தால் தப்பிச்சுப்பாங்க, ஜனன ஜாதகம் நல்லா இருந்தால் தப்பிச்சுப்பாங்க. அப்போ அவரவர்கள் ஜனனஜாதகத்தை ஆய்வு செய்து ஜோதிடத்தை வாழ்க்கைக்கான வழிகாட்டியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எனக்கு நேரம் நல்லா இருக்குடா அப்படின்னு ஓடிக்கோ. அப்போ ஒரு வீடு கட்டுறதுக்கு, ஒரு கார் வாங்குறதுக்கு, ஒரு தொழிலுக்கு போகிறதுக்கு ஜாதகம் பார்த்துக்கோ. ஒருத்தருக்கு நேரம் நல்லா இல்லை, அவன் ஜாதகனோட தூக்கிட்டு அலைஞ்சி கோயிலுக்குள்ள போகிறான்னு அவனை கேலி செய்யாத. நோயுள்ளவன் மருத்துவரை சந்திக்கிறான், பிரச்சனை உள்ளவன் ஜோசியரை சந்திக்கிறான். நீ நல்லா உடம்பு வச்சிருந்து உனக்கு நல்லா இருந்தா உடம்பு சரியில்லாதவன் டாக்டருக்கு போனால் அவனே நீ கேலி பண்ணுற. உடம்பு சரியில்லாத அவன் டாக்டருக்கு போகிறான், அதுமாதிரி நேரம் சரியில்லாத ஜோசியரை பார்க்குறான். உனக்கு நேரம் நல்லா இருந்தால் நீ போட்டு போயிட்டுறேன், உனக்கு புண்ணிய கணக்கு ஏற்கனவே இருக்கும், அதை நீ அனுபவிச்சுட்டு இருப்ப, நீ மட்டும் போயிட்டுரு. அவரவர்கள் நம்பிக்கையில் மூட நம்பிக்கை கலக்காமல் பார்த்து கொள்ளுங்கள், அவநம்பிக்கை இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். ஆனால் நம்பிக்கையை வேணுமென்றே அவநம்பிக்கையாக மாற்றாதீர்கள். ஜோதிடம் என்பது ஒரு நல்ல விஷயம். அதில் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக எடுத்துக்கொண்டு நம்ம பயன்படுத்திக்கணும். இந்த 2025 புத்தாண்டில் பல நல்ல விஷயங்களை சரியாக பயன்படுத்தி அதற்கான இறை வழிபாட்டை செய்து இந்த ஆண்டை சிறப்பாக அமைத்துக் கொள்ளணும். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அனைவரும் சீதா சுரேஷ் வலையொலி காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், நண்பர்கள் உறவுக்காரருக்கு ஷேர் பண்ணுங்கள். பல நல்ல விஷயங்கள், புரியாத விஷயங்கள் நம்ம வலையொலி மூலிமா உங்களுக்கு வர காத்திருக்கிறது. உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் கூட குழப்பம் இருந்திருக்கும், உண்மையாலுமே மாறி போச்சா இல்லை மாறலையான்னு அதுக்கு தெளிவான ஒரு விளக்கம் நான் கொடுத்துருக்கேன். இதே போல் பல புரியாத புதிர்களுக்கு தொடர்ச்சியாக விடையளித்து கொண்டிருக்கிறோம் நம்மளது காணொலியில். அனைவரும் அதை சரியாக பயன்படுத்தி வெற்றி மேல் வெற்றி குவித்து நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள். மீண்டும் இதே போல் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது வானசாஸ்திர நிபுணர், உங்கள் வாழ்வியல் ஜோதிடர், உலக மாந்தி ஜோதிடர் டாக்டர் Seethasuresh. நன்றி, வணக்கம்.